கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தால் அடிச்சு திம்பேனடி, ஓஞ்சி போடேனடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல சாஞ்சி போனேனடி, உன்னை காணாத பொழுதினிலே. ஆஹா சோடி சோடி போடு போடு.
என்னடா நெசமாவே அடிக்கிறான் அவன்? டேய் என்னடா இவ்வளவு வேகத்தில் என்னடா அடிக்கிற, என்னடா பிரச்சனை? அவர் என்னடா பேசாம தமிழ் தானடா வாச்சிட்டு இருக்காரு, மலை அதிகமாக கொண்டாந்து வச்சு வாச்சிட்டு இருக்காரு, நீ பாட்டை போட்டு பாடப்படுத்துற. அப்படி
அப்படி வாய்ச்சாரா? அதான் கோவப்பட்டியா? ஏம்மா நீ அங்கெல்லாம் போகாத, அவன் கூட சந்தோஷமா ஆடு. வரும் இங்க நீ இங்க கவனமா இருக்கணும், குனிஞ்சிட்டே அடிச்சு மண்டை உடைச்சு போடுவேன். நான் எப்ப திரும்ப திரும்ப காடு வைக்கணும், புரியுதா? வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்லை, வரம் போல நீ கிடைச்ச ஒண்ணு மிஞ்சி யாரும் இல்லை, ஊரெல்லாம் காணும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம், அடி சிரிக்கும் சிங்காரியே.
இது என்னடா அது புது ரகமா இருக்கு?
டேய் இருடா பேசிக்கிறோம்டா, இருடா டேய் டேய் இருடா டேய்
கோபாலன் இருடா. என்னடா ஏற்கனவே இருடா பேசிக்கிறோம்னு கேட்டேனே, இந்த இந்த முத்து மாரியம்மனுடைய அருளால மேலே தூக்கி விட்டுருச்சு, மேலே போய் இடிச்சிட்டு வந்திருக்கிற. தள்ளு, என்ன வடிவேல் மாதிரி புடைச்சு போயிருக்க. ஆ ஆ
இடிச்சுச்சுடா மேல யாரா ஆணி குத்தி பிடிச்சா போடா.
மேலே, ஆமா மேலே தான்டா இடிச்சிருச்சுடா போடா. ஆ ஆ அது என்னென்னு பார்க்கணுமா? அடிச்சிச்சா?
இல்லடா மேல செப்பரி இடிச்சு பிடிச்சடா போடா.
ஆ ஆ என்ன கதைப்பா? ஆ ஓடி செக் பண்ண போறியா? சரி போ, உன் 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 கரகம், நான் என்ன பண்ணுறது? சொல்கிறேனே மேலே இடிக்குதுறான்னு கேட்குறியாடா? திரும்ப போயிட்டு பாருங்க, அந்த லைட்டில் இடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஆ அங்கே போய் ஆ சரி, அப்போ திரும்ப செக் பண்ணி பாரு, போ போ, போ போ செக் பண்ணி பாரு.
நீ பாரு, செக் பண்ணி பாரு,
என்னையாவா போடாங்கிற? என்னடாங்கிற தட்டு ஈய குண்டா மூடின்னு நெளிஞ்சு வச்சு, ஈய குண்டா வாயின்னு நெளிஞ்சு வச்சு. ஏந்திரி கோபால, எந்திரா எந்திரா, இங்கே வாடா, இங்கே வா, இங்கே ஆனா
இங்க வா, இங்க வா. என்ன வீங்கி கிடக்க?
ஆ இப்படி ஓகேவா? ஆ
Oh yeah.
ஓய்யாவா?
Oh my God.
Oh my காடா? ஆ என்னடா இங்கே வாடா. ஆ தூக்கவா? ஒன்று என்ன தூக்கணுமா? ஆ இப்படி வைக்கவா? ஆ என்ன செல்லு வச்சிருக்கிற? ஆ ஓப்போ ஃபோர் ஜியா ஃபைவ் ஜியா? ஃபைவ் ஜியா ஃபோர் ஜியா? ஆ ஒரு நாளைக்கு எவ்வளோக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்கப்பா? ம் அவ்வளோ படம் பார்த்து குமிச்சிருக்கிறேன். ம் படம் சிக்கணும். இதான் வேலை உனக்கு வீட்டில். போடா. ஆ
என்னடா அவர் தபல தாடா வாச்சிட்டு இருக்காரு?
ஆ பேக பேக
ம் பேக.
என்னடா அது? இவன் என்ன மந்திர பொடியா? ஐயோ, ஏற்கனவே வலிக்கு விட்டு விழுகிறந்தாண்டா, இதில் தொண்ணூறு அள்ளி போடுற. சரி சரி பேக. ஆ சரி, என்ன பண்ணார் அவர்? ஆ எந்த பிள்ளைய இப்படியா? ஆ ஆ ஆ ஆ
ஏய் என்னடா திரும்ப நான் இங்கே போனாங்க, என்னடா அங்கேயே போய் முடிக்கிட்டு கிடக்குற?
சரி, அவர் அப்படி வாசிக்கிறேன். அவர்
சும்மா தபல தான் வாசிக்கிற, அந்த பிள்ளைய பார்த்து வாசிக்கல சரியா?
இல்லை இல்லை, அவர் வாசிக்க மாட்டார். சந்தோஷமா ஆட அந்த பிள்ளை கூட. ஆ
வளவளக்கும் வாழகளை உருவுக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது, என்ன சொல்லி உன்னை பாட எதுவும் மெய்யானது, இன்னம் எல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசைபோடுது. நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருட ஆனேன். உன்னை பார்க்காத நேரத்திலே உன்னை பார்த்து ரசிச்சேனடி, இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணுமடி, கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
ஏங்க இவனுக்கு சாமி வந்துருச்சுங்க.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூவாட காளியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூவாட காளியம்மா. ஓ
என்னய்யா வாசிக்கிறீங்க?
ஓ என்னம்மா கோபமா எங்களை பாரம்மா சிமரதம். எந்த ஊர்ரா நீ? ஊர்ரா நீ? எந்த வா, இங்கிட்டு வா, பக்கத்துல வா, இங்க வா. சாமியா? ஐயோ, என்ன பெரிய கிடாயா இருக்கும் போல இருக்கு. பேயா? ஏய் பிசாசா? ரத்த காட்டறியா? என்ன என்ன வேணும் உனக்கு? இந்த குஞ்சு மேல அடைஞ்சிருக்கிறேன், உனக்கு என்ன வேணும்?
ஐயையோ, சரி நீ சந்தோஷமா ஆடு. இது மோசமான ஆளா இருக்கும் போல இருக்கு. ஆடு.